முத்துமாரி அம்மன் கோயில் இருக்கு. அந்த முத்துமாரி அம்மன் கோவில்ல இருந்து சாமி தீர்த்தமாட போயிட்டு வர்றது தான் இந்த இந்திர விழாவா சொல்லப்படுறது. அவருக்கு மின்விளக்கு போட்டிருக்குது. அது கீழே வந்து இருக்கக்கூடிய அந்த கேடகத்துக்குள்ளதான் சுவாமி விலாசம்.
இதே மாதிரி தான் வந்தது. ஓ விலாசம்.
இந்த பெரிய போக்குள்ள எல்லாம் விட்டவங்களா முந்தி.
ஓ கூட.
இந்திர விழா இதுதான் இந்த மண்ணுக்கு தனித்துவமானது. ஒரு இந்திர லோகம் போலே காட்சியளி. நிலத்திலிருந்து வெடி கொளுத்தி பார்த்துருப்பீங்க, கடலுக்கு இருந்து கொளுத்தி பார்த்தது வல்வெட்டித்துறையில தான். சும்மா ரெண்டு ஆடி பார்த்துருப்பீங்க, நெருப்பை கொளுத்திட்டு. இந்திர விழாவோட தனித்துவமானது இதே மாதிரி நிறைய தோசை கடை எல்லாரும் வீட்டுக்கு முன்னாலே இப்படி வச்சு வச்செல்லாம் விப்பினோம். எந்த இது ஒரு பதாக வச்சிருக்காங்க. நல்ல கொத்து ரொட்டி 250 ரூபா, நல்ல நூடுல்ஸ் வந்து 250 ரூபா. 2 அடியில் செய்ததுன்னு சொல்லிலாம் அந்த ஆரம்பத்தில் சொல்லி கொண்டு இருந்துச்சுனோம். தனித்துவமானதுன்னு சொல்லி ஒரு பெண் போன்ற ஒரு உருவத்தை இதில் மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். இந்த நாளை பொறுத்தவரை வந்து எல்லாருக்குமே தெரியும் இங்கே என்ன விஷயம் அல்லது இந்த நாளுக்கு என்ன சிறப்பாக இருக்கும்னு சொல்லி. இன்றைக்கு சித்ரா பௌர்ணமி, சித்திரை பருவம் நிறைய காலையில் வந்து அந்த கோயிலுடைய தேர் உற்சவமெல்லாம் நாங்கள் பார்த்துருந்தாங்க. இந்த நாளில் பின்னேரம் வந்து வல்வெட்டித்துறை சில விஷயங்களுக்கு தனித்துவமானது ஒன்று வந்து பட்ட திருவிழா, அதே மாதிரி இந்த களியாட்டங்கள் கொண்டாட்டங்கள் அந்த விஷயங்களில் வந்து இந்த இந்திர விழாவும் தனிச்சிறப்பாக இருக்கும். இந்திரனுக்கு செய்யப்படக்கூடிய ஒரு விழா அப்படின்ற பேர் இதுக்கு இருக்குது. வீதி நெடுகை இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு வந்து இதே மாதிரி தான் இங்கால வீதி இருக்கும். வந்து போயிருக்கக்கூடிய தெரியும். போன வருஷம் காணொலி பார்த்தாங்களுக்கு வந்து இந்த விடயம் எல்லாம் தெரியக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த 2024ஆம் ஆண்டு இந்த வருஷத்துல இந்திர விழா இங்கே எப்படி நடக்குது அப்படின்றத காட்டுறது தான் இங்கே வந்துக்கிறோம். நாங்கள் வரைக்குள்ள ஒரு 6, 6:30. ஆனால் இப்போ கொஞ்சம் சனம் குறைவு. ஏன்னா நாங்கள் அந்த நேரம் வந்தால் தான் இதுக்குள்ளே வரலாம். இல்லாட்டி பட்ட திருவிழாக்கெல்லாம் வந்து இதுக்குள்ளே சிக்கப்பட்டு பிரகண்டப்பட்டு தான் போனாங்க. கர நேரம் கிட்டத்தட்ட இதுலேருந்து 2.5 மணி நேரத்துக்கிட்ட எடுத்தது இங்கேருந்து வாகனத்தை வெளியில் கொண்டு போகிறதுக்கு மாத்திரம். அதனால் வந்து நாங்கள் வெளியில வந்து நாங்கள் முன்னுக்கு போக போக தான் இன்னும் பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்குது. இதில் முத்துமாரி அம்மன் கோயில் இருக்குது. அந்த முத்துமாரி அம்மன் கோவிலில் இருந்து சாமி தீர்த்தமாட போயிட்டு வர்றது தான் இந்த இந்திர விழாவாக சொல்லப்படுறது. நிறைய இடங்கள்ல இசை நிகழ்ச்சி நடக்கும். அதை தாண்டி பல்வேறுபட்ட விஷயம் இருக்குது. நிறைய மக்கள் இங்கே கூடுவார்கள். எல்லாத்தையும் சேர்த்து இந்த காணொலியில பார்க்கலாம். இப்போ இந்த காணொலிக்கு வந்துடக்கூடிய நண்பர்கள், இது மாதிரி சுவாரஸ்யமான காணொலி உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. கிட்டத்தட்ட ஞாபகமான தூரம் நடக்கணும். இப்போ துறகைகளை வந்து மூச்சு வாங்குது, என்ன நடக்கும் தெரியாது. காணொலியில் உள்ள கருத்துக்களை சொல்லுங்க. போ இந்த வீதி எல்லாத்தையுமே பாருங்க. ரெண்டு பக்கம் மூங்கில், அதே மாதிரி மின் விளக்குகள் எல்லாமே கட்டி நடக்கும். அதே மாதிரி தான் இந்த தோசையெல்லாம் சுட்டு விற்பாங்க. ஆனால் இப்போ தொடங்கல, சின்ன சின்ன கடைகள் தான் இருக்குது. போக போக இருக்கும்.
இது இந்த முடிவில் அதாவது சரி, நான் தோசை கடையை போகணும். போன முறையும் போய் நல்ல சுவையாக இருந்தது. வல்வெட்டித்துறைக்கும் இந்திர விழாக்கும் இடையிலான தொடர்பு என்பது மிக சிறந்தது அல்லது மிக பெரியதாக பலர் குறிப்பிடுகிறார்கள். இந்த சித்திரா பௌர்ணமி இந்த நாளில் வல்வெட்டித்துறையில் வந்து முத்துமாரியம்மன் கோவில், அந்த கோயிலுடைய தீர்த்தோற்சவம் இடம்பெறும். தீர்த்ததுக்காக போயிடக்கூடிய சாமி வரக்கூடிய அந்த வேளையில தான் அந்த நாளை வந்து இந்திர விழாவாக அவர்கள் சிறப்பிக்கிறார்கள். முந்தியெல்லாம் பார்த்தா பண்டைய தமிழ்நாட்டில் இருந்திருக்கக்கூடிய புகழ்பெற்ற விழாக்களில் ஒன்றாகத்தான் இந்த இந்திர விழா குறிப்பிடப்படுகிறது. நாக மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பூம்புகார் பகுதி, இதில் வந்து அகத்திய முனிவரால் சொல்லப்பட்டு செம்பிய மன்னனால் தொடங்கப்பட்டதாகத்தான் இதனுடைய வரலாறு இருக்கிறது. அது பிறகு நெடுக்கிள்ளி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மன்னனால் கைவிடப்பட்ட போதுதான் இந்த பூம்புகாரை கடல் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி மணிமேகலை குறிப்பிடப்படுவதாகவும் ஆய்வாளர்கள்லாம் சொல்லி இருக்கிறோம். மழை வந்து காலத்தில் சரியான காலத்தில் பெய்யணும். அதே மாதிரி காலச்சீற்றம், பசி, பிணி இதெல்லாம் இல்லாமல் வந்து மாந்தர்கள் வாழ வேண்டும். இதற்காக வந்து தேவர்களுடைய தலைவனாக சொல்லப்படுகிற இந்திரனை நோக்கி இந்த சாதிய வேறுபாடுகள் இன்றி ஊர் மக்களாலே எடுக்கப்படுகிற ஒரு பெருவிழாவாகத்தான் இந்திர விழா சிறப்பிக்கப்படுகிறது. பூம்புகாரில் துறைமுகப்பட்டினத்தில் வந்து சோழ மன்னர்களுடைய வாரிசுகளினுடைய வழிவந்தவர்களால் தான் இந்த வண்ணமயமான விளக்குகளால் வீதியெல்லாம் அலங்கரித்து ஆடல் பாடல்களோடு பல்வகை உணர்வுகளை வழங்கி சித்திரை மாத முழுநிலா நாளில் வந்து சித்திர பௌர்ணமி இந்த நாளில் வந்து இந்திரலோகமாக காட்சியளிக்கிற ஒரு விழாவாகத்தான் இது சொல்லப்படுகிறது. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணத்தில் அதிலும் வல்வெட்டித்துறையில் மாத்திரம்தான் இந்த இந்திர விழா முத்துமாரியம்மன் கோவிலினுடைய தீர்த்த திருவிழா அன்று இரவு மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக வண்ண மின்விளக்குகளால் வந்து கிட்டத்தட்ட 3-4 கிலோமீட்டருக்கு மேற்பட்டிருக்கக்கூடிய வீதிகளை அலங்கரித்து இசை, நடனம், விருந்து அப்படின்னு சொல்லி நிறைய கலை அம்சங்களோட சேர்த்து பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியா எல்லாம் வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இது இடம்பெறது. விசேடமாக வந்து இங்கே புகைக்குண்டெல்லாம் படிவினம். இந்த புகைக்குண்டு வந்து வேறு எந்த இடத்துலையுமே பார்க்க முடியாது. வல்வெட்டித்துறையை பொறுத்தவரையில் வந்து ஒரு துறைமுக நகரமாக குறிப்பிடப்படுகிறது. சோழர்களுடைய வழிவந்ததாக கூறப்படுகிற வல்வெட்டித்துறை மக்கள் வந்து வீரத்திலையும் புதுமைகளிலேயும் வந்து முக்கியமான பல விஷயங்களை கொண்டவர்கள். முதன் முதலாக வல்வெட்டித்துறையிலிருந்து அமெரிக்கா வர அன்னபூரணி என்ற கப்பல் வந்து போயிருக்கிறத வந்து யாருமே மறந்துட மாட்டாங்க. வரைக்குள்ள இந்த சிதம்பரம் பள்ளிக்கு முன்னால் ஒரு அம்மா இருக்கிறா, வரைக்க பார்ப்போம் வாவே. இந்த வேலையெல்லாம் தொடங்கி நடந்து கொண்டு இருக்குது. இந்த இந்திர விழாவோட தனித்துவமானது இதே மாதிரி நிறைய தோசை கடை எல்லாரும் வீட்டுக்கு முன்னாலே இப்படி வச்சு வச்செல்லாம் விற்பினோம். எந்த கடை நாங்கள் வரைக்குள்ள தருவாங்க தெரியல. அலங்காரங்கள் சொல்லி வேலை இல்லை இந்த பக்கமாக. இது ஒரு பதாக வச்சிருக்காங்க. நல்ல கொத்து ரொட்டி 250 ரூபா, நல்ல நூடுல்ஸ் வந்து 250 ரூபா. நிறைந்த மக்களோடு இப்போ இந்திர விழா களை கட்ட தொடங்கி இருக்கிறது. முன்னுக்கு பாருங்க, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இந்த கலை சிறப்பெல்லாம் இவர்களுக்கு தனித்துவமானதுன்னு சொல்லி ஒரு பெண் போன்ற ஒரு உருவத்தை இதில் செய்து வச்சுக்கிறாங்க. அது எப்படி தத்ரூபமாக இயல்பாக அவங்க நடனமாடுறதை போலவே இருக்குது.
நாங்கள் வரக்குள்ள இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கும் இப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒவ்வொரு பகுதிகளில் இருந்து வரக்கூடியவர்களெல்லாம் வீதி ஒரு பக்கம் போவதும் வருவதுமாக இருக்கிறார்கள். அங்கே வந்து சுவாமி அந்த இருப்பிடத்துலேருந்து முன்பக்கமாக வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. இனித்தான் கலை நிகழ்வுகள்லாம் ஆரம்பமாக இடம்பெறும். நேரம் போக போக ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் வரக்கூடிய மக்கள் இன்னுமே அதிகமாக இங்கே இப்படியான அந்த விளையாட்டு பொருட்கள்ல சின்ன பிள்ளைகள் இருக்கக்கூடிய அந்த பொருட்களுக்கெல்லாம் எத்தனை தான் சண்டை பிடிச்சிருப்போம். சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கணும். வீதிக்கு மாத்திரமில்லை, இந்த வீதியில் பாருங்க மின் விளக்கு போட்டது மாத்திரமில்லை, அது வாழைக்குழியெல்லாம் கட்டி இதில் கிட்டத்தட்ட இவ்வளோ தூரத்துக்கு வாழைக்குழி கட்டினா கிட்டத்தட்ட இவ்வளோ வாழைக்குழிகள் இருக்கும்னு சொல்லி தனியாக வீதிக்கு மாத்திரமல்ல, மேலே இருக்கக்கூடிய ஒரு மரத்துக்கும் வந்து இப்படி மின் அலங்காரம். வா, இதுதான் இவர்கள் தனித்துவமானவர்கள் அப்படின்னு சொல்லப்படுறதுக்கு காரணம். இதை விட போக போக கணக்கு சம்பவம் எல்லாம் இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி சம்பவங்கள் இருக்கும். கீழால் ஆக்கள் போகினோம், மேலால நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும். அந்த மேடை வந்து கன பேருக்கு தெரியும், இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இதிலிருந்து அந்த பகுதி ஆரம்பமாகிறது. ஒரு பக்கமாக மக்கள் இதனால் போயினோம், இன்னொரு பக்கமாக வருகினோம். இந்த ரெண்டு பக்கமே மாறி மாறி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையில தான் வீதிக்கு மேலே இந்த முன்னுக்கு மின்விளக்கு தெரியக்கூடிய அந்த பகுதியை பாருங்க. வீதிக்கு மேலே ஒரு மேடை அமைச்சு அந்த மேடையில வந்து இசை நிகழ்ச்சி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆரம்பமாக போகுது. இப்போ நாங்கள் இல்லத்துல எல்லாம் மேடை செஞ்சு அதில் வச்சு பார்த்துருப்பீங்க. உபகரணம் எல்லாம் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அம்மன் வர இருக்கக்கூடிய இந்த பாதையெல்லாம் வந்து பல்வேறுபட்ட பதாகைகள் வச்சிருக்கு. தாயே வருக அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சிவன், மறுபக்கம் அம்மன், நடுவில் வந்து முருகன் இருக்கக்கூடிய விஷயம். வழியில ரெண்டு பக்கமுமே தாகசாந்தி தேத்தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. நாங்கள் கடையெல்லாம் தேடி கனதூரம் அலைஞ்சு போயிட்டோம். பிறகு ஒரு இடத்துல பார்த்தா வந்து தேத்தண்ணியெல்லாம் கொடுத்துச்சுன்னா நல்லா இருந்துச்சு குடித்தபடியா. இப்போதான் மின்சாரம் வந்திருக்கு. முதல் மின்சாரம் நின்று இருந்தது. அம்மா வரக்கூடிய அந்த வீதியில வந்து மூத்த மகன் வந்திருந்து வரவேற்பதற்காக வந்திருக்கிறார். பிரம்மாண்டமான புகைக்கூண்டு ஒன்று போய் கொண்டிருக்குது. முதலே சொன்ன அந்த புகைக்கூண்டு என்பது இங்கே தனித்துவமானு சொல்லி அப்படி வேற எந்த ஊர்லயும் இப்படி போக கொண்டு இல்லை. அதே மாதிரி வரவேற்பதற்காக மகன் காத்துக்க அம்மாவை சின்ன பிள்ளைகள் எல்லாருமே கொண்டு வந்திருக்கணும். அவைக்கு வந்து புதினம் பார்க்கறதுக்கு இப்படியான மின் விளக்கு அலங்காரம் எல்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு வேறு வேறு இடங்கள்லாம் குறைவாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து மரத்துக்கு சரி, வீதிக்கு சரி, ஒவ்வொரு முக்கியமான இடங்கள்லையும் சரி வெவ்வேறுபட்ட கலை நிகழ்வு எல்லாம் தொடர்ந்து நடந்திருக்கு. பிள்ளைகள் தங்களோட கலை நிகழ்வுகளை செய்கிறதுக்கு, கலையை வளர்க்குறதுக்கு இப்படியான நிகழ்வுகள்லாம் அவைக்கு ஒரு சரியான உறுதுணையாக இருக்கும். நிறைய பேர் வெவ்வேறுபட்ட இடங்கள்ல இந்த நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு மரம் மின் விளக்குகளால் ஜொலித்து கொண்டிருக்குது அப்படியே போகிற பாதையில். இந்த தொழில்நுட்பம் எல்லாம் இங்கே வர்றதுக்கு முதலே அல்லது இவ்வளவு தூரம் அறிமுகப்படுத்தப்பட முதலே இங்கே இருக்கக்கூடியவர்கள் இதை நீண்ட காலம் காலங்காலமாக செய்து அப்படி இருக்கு. தவற விட்டாக்கி அதை எடுத்து தான் பிடிக்கணும். அந்த தொண்டில் இல்லை இந்த தொங்கல்ல.
முன்னே வரக்கூடியதான் நெடியகாட்டு பிள்ளையார் கோயில். அதுல ஒவ்வொரு இடங்களையும் எப்படி அலங்கரிச்சிக்கணும் என்றதை பார்க்கக்கூடிய இருக்கும். இங்கதான் சுவாமி இப்ப தரிச்சிருக்குது. பல்வேறுபட்ட கலை நிகழ்வுகள் இங்க நடந்திருக்குது. அது முதல் கேட்டுச்சு பாட்டு சத்தம் எல்லாம் அது இங்கதான் கேட்டு இருந்தோம். இப்படி மின்விளக்கு அலங்காரம் எல்லாம் இது முடிய இந்த இடத்துல நாத சங்கமம் எல்லாம் நடக்க இருப்பதா. நேரே முன்னே தெரியக்கூடிய அந்த மின்விளக்குகள் பிள்ளையாரப்பா அவருக்கு மின்விளக்கு போட்டிருக்குது. அது கீழே வந்து இருக்கக்கூடிய அந்த கேடகத்துக்குள்ளதான் சுவாமி இருக்கிறார். மூன்று சுவாமியும் தீர்த்தமாட வந்த பிறகு அந்த சுவாமிக்கு முன்னாலேயே வச்சு கலை நிகழ்ச்சிகள்லாம் அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். இதுல பிள்ளைகள் இருந்து பாடல் பாடுவதும் அதை நிறைய பேர் ரசித்து கொண்டிருப்பதும் ஒரு சுவாரஸ்யமான அனுபவம் தான். யார் யாரெல்லாம் இந்த வருஷம் இந்த இந்திர விழாவை தவற விடுறீங்க அப்படின்னு வந்து மிகப்பெரிய கூட்டம் ஒன்று இந்த பக்கத்துல இருக்கிற வந்து இதுல அந்த கோயிலுடைய தீர்த்தக்கேணி அதுல செய்யப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் மேலே பாருங்க. மின் விளக்குகளால் எல்லாம் சுவாமி எல்லாம் செய்து அலங்கரிச்சது மாதிரி அதுல இருந்து நீர் கீழே கேணிக்குள்ளேயே விழுகிற மாதிரி. ஒரு பக்கம் மின்விளக்கு எரிந்து கொண்டிருக்கக்கூடிய பக்கத்திலேயே மற்ற பக்கமா சுழண்டு கொண்டிருக்கு. மரங்கள் எல்லாம் மின்விளக்குகளால வந்து ஜொலித்து கொண்டிருக்குது. முன்னுக்கு ஒரு பிள்ளையார் அப்பா அப்படி வடிவா இருக்கிறார். இந்திர விழா இதுதான் இந்த மண்ணுக்கு தனித்துவமானது. ஒரு இந்திர லோகம் போலே காட்சி அளிக்கக்கூடிய அந்த விஷயம். இதுல என்ன இதெல்லாம் போகுதுன்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைந்த மக்கள் மாத்திரமல்ல, இஞ்சால பக்கம் தான் இன்னும் மரங்களுக்கான அந்த மின்விளக்கு அலங்காரம் எல்லாம் கூடவா இருக்குது. மரமா அல்லது என்ன லோகம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ பார்த்தா சனம் குறைவா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா நிறைய ஆட்கள் இப்போ வந்துட்டோம். ஆமா, மரம் மரம் யாருமே சொல்ல முடியாது. போக போக வீதியெல்லாம் மூங்கில கட்டி மூங்கிலுக்கெல்லாம் நிறைய மின்விளக்கு அலங்காரங்கள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது இந்த பக்கமாக. அங்கால இசை நிகழ்ச்சி எல்லாம் ஆரம்பமாகி இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
சேதுலிங்கம், மிருதங்கம்பூர் பத்மநாதன் சியாம் கிருஷ்ணா, பாட்டு செல்வி யோகண்ணா யோகாஞ்சனா, கிருஷ்ணாதரன், செல்வி யதுசா பானுகோபன் ஆகியோர்களுடைய பரதநாட்டியம்.
நிறைய இடங்கள் எல்லாம் இந்த புகைப்படங்களுக்கு வந்து மின் விளக்கு அலங்காரம் செய்திருப்பதை பார்த்துருக்கோம். ஆனால் தத்ரூபமாக ஒரு அம்மனை செய்திருக்கிறாங்க இதில். அது பூரா மின் விளக்குகளாலேயே செய்து இங்கால பக்கம் மூங்கில்கள், அதில் போகிற வர வழியெல்லாம் மின் விளக்குகள் எப்படி இருக்கு. காலையில் வந்து தீர்த்தம் ஆடிடக்கூடிய அம்மன் இந்த இடத்துல காத்திருக்காங்க. மறுபக்கமாக சில விஷயங்கள் இந்த மண்ணுக்கு தனித்துவமானது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையில வவுனியாவிலெல்லாம் ஒரு ராட்சதமான உடை ஒன்று செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிலாம் பார்த்துக்கிறோம். ஆனால் அதனுடைய உருவாக்கத்தில் வந்து பங்கு பெற்றாக்கள் வந்து கீழே இருக்கிறோம். இவ்வளோ பேரும் அந்த வெக்கைக்குள்ளே அதுக்குள்ளே இருந்து சேர்த்தான் இந்த காற்று வந்து சேர்ந்தது. அது மாத்திரமல்ல, முந்தியாம் 2 அடியில் செய்ததுன்னு சொல்லிலாம் அந்த ஆரம்பத்தில் சொல்லி கொண்டு நினைச்சிட்டோம்.
பார்த்தீங்கன்னா பறக்க ஆரம்பிக்குது, சுத்துது, சுத்துறாங்க.
கையை பிடிக்கிறாக்களைய பார்த்தா அவையை விட பெரிய அளவில் நெருப்பு பந்தமெல்லாம் உள்ளுக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. என்னப்பா
கையை விட்டுட்டாங்க. போகுது போகுது. ஷா,
வெற்றிகரமாக 60 அடி புகைக்குண்டு பறக்க விடப்பட்டுள்ளது.
வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னா இப்போ அந்த 60 அடி புகைக்குண்டு பாருங்க. இது வந்து இப்போ கனடா போய்.
கண் முன்னே பார்த்து வந்து வான் வழியில் அப்படி பெரிய அளவில் பறந்துட்டு போகுது.
சரியான தாகசாந்த நிலையங்கள் அது பகலில் வந்து தண்ணி பந்தல் வேணும், இரவுல வந்து தேத்தண்ணி தரக்கூடிய இடங்கள் தேவை. ஏன்னா சரியாக களைச்சி போட நடந்து போயிட்டு இருக்கோம். திருப்பி ஒரு தேத்தண்ணி ஒன்று குடிப்போம், குடிச்சிட்டு மிச்சம் அவங்களே பார்ப்போம். குளிர் கோப்பியும் இருக்குது, அதே மாதிரி சுடு கோப்பியும் இருக்குது. நல்ல பையில ஐயா கண்டிருக்கிறோம். ஐயா வணக்கம், எங்கே இது வந்துக்கிறீங்க?
வணக்கம். நான் வந்து கனடாலேருந்து வந்துக்கிறேன்.
ஆ, எவ்வளோ காலம் வந்து
இப்போ வந்து ஒரு போன இந்த மாதம் 11ஆம் தேதி வந்தேன்.
இந்த வெள்ளெடுத்துரு தானே அல்லது இடக்காடு?
இல்லை, நான் இடைக்காடு இடைக்காடு வாங்க வந்தேன்னா 84 ஆண்டுக்கு முதல் வருஷம் வருஷம் வருவோம் இங்கே.
அங்கேருந்து வந்து நீங்கள்
அப்போ நாங்கள் பேச்சுலர் தானே,
இப்போ வாரையில் சின்ன பிள்ளை வரைக்கும் இந்த விழா இப்படி நடந்தது
இதே மாதிரி தான் வந்தது.
பெரு விலாசம்.
ஓ விலாசம்.
ஆ, இந்த பெரிய போக்குலாம் விட்டவங்களா முந்தி?
ஓ கூட இந்த அடி விடே இல்லை, விட்டுருவாங்க. அதை விட இந்த எல்லாம் தங்கட ஹைவானா.
எத்தனை நாள் நீங்கள் அங்கே போனீங்க கனடாக்கு?
நான் வந்து 84ஆம் ஆண்டு சவுதி போனேன்.
அப்படியே போய் அப்படியே போனாச்சு.
ஒரு 12 வருஷம் இருந்தேன் அங்கே. அப்போ நாட்டு நிலைமையாலெல்லாம் அப்படி இப்படி இப்போ அங்கே இருந்து அப்படியே கனடாவுக்கு போயிட்டு
சந்தோஷமா இருக்கா? சந்தோஷமா இருக்கா இப்போ வந்தது ஊருக்கு வந்தது?
இப்போ இந்த ப்ரோக்ராம் வந்தால் சந்தோஷமாக இருக்குது. இப்போ நாங்கள் ஏற்கனவே இங்கே வந்து நல்லா என்ஜாய், அதாவது வந்து நல்லா என்டர்டெயின்மெண்ட், நல்லா என்ஜாய் பண்ணுறாங்களே இங்கே வந்து.
ஆ ஆ, கோப்பி ஒன்று குடிக்கிறாங்க, அடிச்சு கொண்டே போகலாம்.
ஏற்கனவே அடிச்சாச்சு.
அவ எப்போ திருப்பி கனடா போகிறது?
8ஆம் தேதி மே 8.
ஆ, திருப்பி வெளியில போறீங்க?
ஓ அங்கே அங்கே ஃபேமிலி அந்த பக்கம் வந்துடாங்க.
நானும் வரட்டா கனடா வரட்டா? ஏ
என்னது என்ன மாதிரி வர போகிறீங்க? சாமி நீங்கள் வர மாட்டீங்க.
எல்லாரும் கனடா போகலாம் கனடா போகலான்றாங்க, நீங்க அப்படி இல்லையா?
இல்லை இல்லைங்க, விசிட்டிங் விசாவில் வராதீங்க யாரும். வேலை வாய்ப்பு இல்லை. வேலை வாய்ப்புண்டா லீகலாக இல்லை தானே வேலை.
நீங்க பொறாமையில சொல்றீங்க, நான் வந்து காட்டுறேன்.
இல்லை பிரச்சனை, உங்களுக்கு விருப்பம் மட்டும் வாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது.
நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன், நான் கடைசி நான் ஊர் தான்.
ஏண்டா இப்போ நான் சொல்கிற நேரு அனுபவத்தை வச்சு தான் சொல்கிறேன் உங்களுக்கு.
சரி
ஏண்டா அந்த பொய்ய பிரச்சனை இல்லை இல்லை, அதாவது விசிட்டிங் விசாவில் வராதேங்க.
சரி, நன்றி ஐயா, சந்திப்போம்.
நன்றி நன்றி நன்றி.
தென்றல் பாடும் கானமிது, நிலவே உன்னை கூறும் வானமிது. இடம் இடம் மாறினாலும் இடம் நிறம் மாறினாலும் நிலை பெறும் காதலென்றும்.
சோகத்தில் ஒன்னும் வளர்க்கல தாடி காட்டிட்டு அழகிறனே.
வணக்கம். ஏன் என்ன கொடுக்குறீங்க அப்படி இலவசமா?
அதானே வாழ்க்கை.
ஆ
என்ன தண்ணிக்கு போனது அது போட்டு
ஆ,
போன முறை கிடைக்கல. அதுக்கா
போன முறை கிடைக்கலையா உங்களுக்கு?
தண்ணி ஒரு கேட்டு நிறைய பேர் கேட்டு அதுக்காக வச்சிடும்.
ஆ, போன நீங்கள் கொடுக்கலாம் போயிட்டு உங்களால். ஆ ஆ, எங்கேருந்து வந்துக்கிறீங்க அண்ணே?
போன london பிறந்த இதுதான் இதை விட
ஆ, இந்த வீடு தான். எவ்வளோ நாள் இப்போ ஒரு வருஷம் மாறுது இந்த விழாக்கு? பழம் மாதிரி இருக்கா, சந்தோஷமா இருக்கா, என்ன மாதிரி இருக்கு இந்த ஒரு இந்த விழா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேண்ணே.
லைட்டு கொஞ்சம் கூட இருக்கு.
பட்ட போட்டி நடக்கிற அந்த பக்கமாகவே வந்து இப்போ இன்னும் சில இசை நிகழ்ச்சியெல்லாம் இங்கே நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. வெடியெல்லாம் போடுறாங்க தாறுமாறு இங்கால.
பெரிய மனுஷன் சிலர் இங்கு வருவாங்க, ஒழுக்கம் என்றால் மாறுவாங்க, அவரு சிலர் தெரிவாங்க. கொழுத்த சீல வசந்த மனுஷன் வெளியே போடும் வருஷம் வெளுக்க நினைச்ச போதும் எல்லாம் விளக்க நினைச்ச போதும் எல்லாம் விளக்கு மாறும் ஒண்ணுதான். சொல்றியா மாமா, சொல்றியா மாமா, சொல்றியா மாமா, சொல்றியா மாமா.
கடலுக்கு இருந்து பார்த்தீங்கன்னா அந்த விடியலை விடியணும்.
நிலத்திலிருந்து வெடி கொளுத்தி பார்த்துருப்பீங்க, கடலுக்கு இருந்து கொளுத்தி பார்த்தது வல்வெட்டித்துறையில தான். வா
பாரடி தேடி வந்த தேவதாசை காண ஓடி வா. அடிவான்மதி என் பார்வதி, பாரு பாரு என்று பார்த்தாராகாதா பாடு.
சும்மா ரெண்டு ஆடி பார்த்துருப்பீங்க.
அண்ணன் வேற லெவலா பாட்டுக்கு ஏத்த மாதிரி ஆடுறாரு.
நெருப்பை கொளுத்திட்டு அந்த பாட்டுக்கு நெருப்பை கொளுத்தி ஆடுறாங்கப்பா. என்னப்பா நடந்தது? வீட்டு பிரச்சனை எங்களுக்கு இங்க எவ்வளோ ஓகேயா இருக்கு, என்ன கிட்ட அப்படி இருக்கும் அங்க.
ஆ
யாரு சாமி நீங்க எல்லாம்?
அண்ணன் பாட்டுக்கு ஏத்த மாதிரி ஆடிக்கொண்டு அந்த தீபம் சுத்துறாருன்னா யோசிச்சு பாருங்க எவ்வளோத்துக்கு அண்ணன் என்ன.
அதான் அதான் தனித்திறமை. சிலம்பம் சுத்தலாம், அதுக்குள்ள நெருப்பு கொளுத்தி சுத்தணும், பாட்டுக்கு ஏற்ற மாதிரி சுத்தணும்.
அதான் நெருப்பு மஞ்சம். வா
அப்படி ஏறி போதா?
பாரு பாரு என்னும் பாடல் கேட்டேனே, ஆனே நானும் உன்னை பார்த்தேனே.
இருக்கு பாட்டு.
இன்னும் ஒரு இசை நிகழ்ச்சி வேற பக்கம் நடக்கல வந்து சின்ன பிள்ளைகள் சிலம்பஞ்செய்யினம்.